இந்த Motta Shiva Kettaa Shiva வேந்தர் மூவிஸு மதனுக்கும் வேந்தருக்கும் பச்சைமுத்துக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னாக்கா, மதனால தான் எனக்கு சம்மந்தங்கிறது 4 மாதம் முன்னாடிலாம் சொல்லியிருக்கிறேன். நான் எவ்வளோ தூரம் ப்ரெஸ் மீட்டிங் வச்சுருக்கிறேன், நேரடியாக நான் டிவி சேனல்லே உட்காந்து பேசியிருக்கிறேன். நான் அப்போல்லாம் வந்து ஒரு கேள்வி கேட்காம இப்போ திடீர்னு கோர்ட்டுக்கு வந்துட்டு திரு மதன் குற்றவாளிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட 105 பசங்களோட வாழ்க்கையோட படிப்பு வாழ்க்கையோட விளையாடி இருக்கிறாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி சமயத்தில் அவர் எவ்வளோ பெரிய மோசம் பண்ணியிருக்கிறாரு. எல்லா போலீஸ் அதிகாரியும் நாய் மாதிரி ஓட விட்டுருக்கிறாரு அவர். இதான் உண்மை, அது தப்பு கிடையாது. அது நான் சமாதி அடைய போகிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு உயிரோடு வந்திருக்கிறாரு. 4 மாதத்துக்கு பின்னாடி எல்லா போலீஸ்காரங்களும் அலைஞ்சிக்கிளையும் தேடிக்கிட்டு கடைசியாக தமிழ்நாட்டில் பிடிச்சிருக்கிறாங்க அவரை. அவர் எவ்வளோ பெரிய குற்றவாளிங்கிறது, எவ்வளோ பெரிய பண மோசடியில் இருக்கிறாங்க எல்லாருக்குமே தெரியும். அது அதேமாரியே திரு பச்சைமுத்து அவர்களுக்கு 75 கோடி கொடுத்துட்டு தான் ஜாமீன் வந்தார். ஆனால் மதனுக்கு 75 கோடி கோர்ட்டில் டெபாசிட் தான் இருக்குது. இன்னும் ஒரு பையனுக்கு கூட அது பணம் போய் சேரல. இன்னும் கோர்ட்டில் யார் ஜெயிக்கிறாங்களோ, நீதிமன்றம் யார் ஜெயிக்கிறாங்களோ அந்த பணம் போகணும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. பச்சைமுத்து ஜெயிச்சிட்டாக்க பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மதன் ஜெயிச்சாக்க பச்சைமுத்து பணம் கொடுப்பாரு. மதன் தோத்துட்டாக்க மதன் தான் பணம் எல்லாருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்கணும், வேறு யாரும் வரமாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமையில் இன்றைக்கி வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் மதனுக்கு வந்து 10 கோடி ரூபா கொடுத்தாக்க போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது தவறுன்னு சொல்லிட்டு நான் திருப்பி ஹைகோர்ட்டில் போய் நாங்கள் இம்ப்ளீட் பெட்டிஷன் போட போகிறோம், அது வேறு விஷயம். இப்போ மதனோட படம், மதன் வந்து படம் எடுத்துக்கிறாரு, மொட்டை சிவா கெட்ட சிவான்னு படம் எடுத்துக்கிறாரு. அதில் ஏகப்பட்ட பணத்தை இன்வால்வ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் எனக்கு வட்டியோடு சேர்த்து இன்றைக்கி 11 கோடி ரூபா எனக்கு வர வேண்டி இருக்குது. நீதிமன்றத்தில் பல மாதங்களாக கேஸ் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் திடீர்னு சில பேர் சொல்கிறாங்க, உங்கள் ஆர்டர் வந்து வெக்கெட் ஆயிடுச்சு, வெள்ளிக்கிழமை சாயங்காலம் வெக்கெட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வாட்ஸ்அப்லேயும் news போட்டிருக்காங்க. அதே மாதிரியே திரு தந்தி டிவிலையும் வந்துட்டு வெள்ளிக்கிழமை சாயங்காலமே வந்துட்டு போத்ராவின் வழக்கு உடைக்கப்பட்டு விட்டது, எல்லாரும் வாங்குங்க, எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் வாங்குங்க, தியேட்டர்லாம் வெளியிடுங்க, இனிமே எல்லாரும் வாங்கன்னு சொல்லிட்டு அது வேறு பேசிகிட்டு இருக்கிறாங்களாம்.
முறையா எப்ப தீர்ப்பு வெளியிடுறதா சொல்லிருக்காங்க?
10ஆம் தேதி, மார்ச் 10ஆம் தேதி இப்போ வெளியிட போகிற 5 நாளில் ஒன்று வெளியிட போகிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி எனக்கு ஆர்டர் காப்பி வந்துட்டு கிடைக்காது, புதன்கிழமை தான் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் பண்ணுறப்ப புதன்கிழமை செவ்வாய் புதன்கிழமை தான் ஆர்டர் காப்பி கொடுக்க போகிறாங்களா எனக்கு. நாங்கள் எந்த அப்பீலும் போக முடியாது, எதுவும் பண்ண முடியாது, டக்குன்னு படத்தை ரிலீஸ் பண்ணிட்டோம் சொல்கிறாங்க. அவ்வாறெல்லாம் கிடையாது. இன்னும் அந்த தடை உத்தரவு இன்றைக்கும் நிலுவையில் இருக்கிறது. எல்லாம் பொய் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நீதிமன்ற தடை உத்தரவு இன்றைக்கும் நிலுவையில் இருக்குது, அந்த உடைக்கப்படவில்லை, இன்னைக்கு வரைக்கும் ஆர்டர் போடலை. சில பேர் சொல்கிறாங்க குறுக்கு வழியில் போய் உடைச்சிட்டாங்க, நீதிபதியோட பையன் வந்துட்டு cinema வில் இருக்கிறாங்க, அவரை பிடிச்சி உடைச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. நிச்சயமாக அந்த மாதிரி கிடையாது, ஒரு காலம் அந்த மாதிரி கிடையாது. இன்னும் ஆர்டர் உடைக்கப்படவில்லை. ஆர்டர் நாளைக்கு லிஸ்ட்டு ஆர்டர் போடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நாளைக்கு ஒன்றும் ஆர்டரும் வரல. ஒன்று நீதிபதி ஓப்பன் கோர்ட்டில் தான் ஆர்டர் போடுவாங்க. ஆர்டர் உடைக்காமலே எல்லாருமே சினிமாக்காரங்களெல்லாம் ஏமாத்துறாங்களா இல்லை ஏமாத்தங்குழியா இல்லை இன்னும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆர்டர் உடைக்காமலே ஆர்டர் உடைச்சிட்டா ஆர்டர் உடைச்சாச்சு ஆர்டர் உடைச்சா சொல்லிட்டு தப்பான நியூஸை பரப்பிட்டு இருக்கிறாங்க. நீதிமன்றத்து மேலேயும் கலங்க சர கற்பிச்சிட்டு இருக்கிறாங்க. அது ரொம்ப தவறு. அது நீதிபதி அவ்வாறு இல்லை, நீதிமன்றமும் அவ்வாறு இல்லை. உண்மையிலே ஒரு ஃபைனான்ஸருக்கு பாதகமாக தீர்ப்பு கொடுக்க மாட்டாங்க. ஃபைனான்ஸர் பணத்தை சேவ் கார்டு பண்ணி தான் பணத்தை வெளியிட விடுவாங்க. தீர்ப்பு ஒன்றும் இது வரைக்கும் வரவில்லை. தீர்ப்பு வராமலே தீர்ப்பு வந்துருச்சு தீர்ப்பு வந்துருச்சுன்னு எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. சில மீடியாவில் கூட சொல்லிட்டாங்க தீர்ப்பு வந்து விட்டது. போத்ரா வந்துட்டு ஏதோ நைட்டு 8 மணிக்கு வந்துட்டு நீதிபதி பையனே வந்துட்டு வீட்டில் போய் தீர்ப்பு நகலை காமிச்சிட்டாங்களாம், அதுக்காக பணம் வெளியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க. அவ்வாறெல்லாம் கிடையாது, நீதிமன்றம் அவ்வாறு கிடையாது. நிச்சயமாக தடை உத்தரவு இது வரைக்கும் இன்னி வரைக்கும் உள்ளது. தடை உத்தரவு உடைக்கப்படவில்லை. பணத்தை கட்டாமல் நிச்சயம் பணத்தை வெளியிட சொல்ல மாட்டாங்க.
இதுக்கான தீர்ப்பு என்னைக்கு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க?
இந்த தீர்ப்பு ஒன்று ஃபார் ஆர்டர்ஸ் தான் போட்டிருக்காங்க. ஆனால் ஒன்றும் ஆர்டர் வெளியிடப்படவில்லை. அதுக்குள்ளே வெளியிட்டாங்க, ஆர்டரை வெளியிட்டாச்சு ஆர்டரை வெளியிட்டாச்சுன்னு சொல்கிறாங்க. அது தவறு.
இது சம்பந்தமா வந்து அவங்களுடைய நீதிபதியோட சம்பந்தப்பட்ட நீதிபதியோட மகனோ யாரோ திரும்ப திரைப்படத்துறையில பாடல் எழுதுறதுக்கும் பாடுறதுக்கும் ட்ரை பண்றதாகவும் அவர் மூலமா
அது உண்மை. அது வந்துட்டு நீதிபதியோட உயர்நீதிமன்ற நீதிபதி திரு விமலா அவர்களின் புதல்வர் வந்து cinema வில் இருப்பது உண்மை. அவர் பாடல் பாடுவது உண்மை. அவர் பாடல் ஆசிரியராகவும் இருக்கிறாரு, பாடல் பாடுவது உண்மை. ஆனால் நீதிபதி அவ்வாறு கிடையாது. கடவுளை இறங்கி வந்தால் கூட அவங்க மனசாட்சிக்கு விரோதமாக எந்த ஆர்டர் போட மாட்டாங்க. அவர் பையன் வேணால் cinema வில் இருக்கலாம், சினிமாக்காரங்க வேணால் அவர்களை அணுகி இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக நீதிமன்றம் அவ்வாறு செயற்படாது. இதில் நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம். நாங்கள் நீதிமன்றத்தை கடவுளாக நம்பிட்டு இருக்கிறோம். நீதிமன்றம் தவறு செய்யாதுங்க எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆர்டர் வெளியிடப்படவே இல்லை. அந்த ஆர்டர் காப்பி எவ்வாறு காமிச்சாங்க எனக்கு தெரியவில்லை. அது ஏதோ ஜெராக்ஸ் காப்பியை காமிச்சு விட்டாங்க, பணம் வெளியிடலாம் பணம் வெளியிடலாம், புதரா தடை உத்தரவு உடைக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறாங்க. அவ்வாறு கிடையாது. இன்னும் இது வரைக்கும் நீதிமன்றம் வெளியில் வரல, ஆர்டர் வெளியில் வரல. எங்களுக்கு எந்த வித தவறு நடக்காதுங்கன்னு நம்பிட்டு இருக்கோம்.
அந்த உத்தரவு வராமலே அவங்க வந்து ரிலீஸ் டேட் போட்டிருக்காங்க.
ஆமாம், உத்தரவு வராமலே ரிலீஸாக போட்டு அதுவே தப்பு. ஃபஸ்ட்டு ஏற்கனவே டாக்டர் சிவபாலன் மீதும் ஆர்பி சௌதரி மீதும் ஏன் அரெஸ்ட் பண்ணக்கூடாது? நீதிமன்றம் உத்தரவு நிலுவையில் இருக்கிறப்பவே படத்தை வெளியிட சொல்கிறாங்க. அவங்க மேலே அவங்கள ஏன் அரெஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிற அப்ளிகேஷனும் போட்டிருக்கோம். அதுவும் பெண்டிங் இருக்குது. நிச்சயமாக அவர்களெல்லாம் கைது செய்வாங்க. ஒரு ஆர்டர் நிலுவையில் இருக்கிறப்ப இந்த மாதிரி பணம் போடுறதே தப்பு. அது மிகப்பெரிய தப்பு. அது ஆர்டர் நிலுவையில் இருக்கிறப்ப எவ்வாறு இந்த மாதிரிலாம் போட முடியும்? மார்ச் 10ஆம் தேதி ரிலீஸ் போட்டு யாரை ஏமாத்துறாங்க அவங்க? எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர் ஏமாத்துறாங்களா? இல்லை தியேட்டர்காரங்க எல்லாரும் ஏமாத்துறாங்களா? இன்னும் ஆர்டர் ஸ்டே காப்பி நிலுவையில் இருக்குது. ஆனால் பேரெல்லாம் 2 கோர்ட்லையும் நடந்துட்டு இருக்குது கேஸ் வந்துட்டு. ஒரு கேஸ் வந்துட்டு ஜஸ்டிஸ் கல்யாண சுந்தரம் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதுலேயும் ஆர்டர் போடவில்லை. பல முறை ஒத்தி வைக்கப்பட்டது, ஆனால் ஆர்டர் போடவில்லை. இன்னொரு வழக்கு திருமதி விமலா, ஜஸ்டிஸ் விமலா அவர்களும் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் ஃபார் ஆர்டர்ஸ் போட சொல்லியிருக்காங்களே தவிர இது வரைக்கும் ஆர்டர் வெளியே வரவில்லை. ஆர்டர் வெளியே வந்துவிட்டது மாதிரி சொல்கிறாங்க எல்லாருமே. தவறு அது. நிச்சயமாக நீதிமன்றம் தவறு இழைக்காது, நாங்கள் நம்பிக்கையோடு உள்ளோம்.
இல்ல, ஆர்டர் போடுறதா சொல்லியிருக்கான்னு சொல்றீங்களே, அது கோர்ட்ல சொல்லப்பட்டதா?
ஆமாம், கோர்ட்டில் வந்துட்டு ஆர்டர் ஃபார் ஆர்டர்ஸ் ரிசர்வ் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் இது வரைக்கும் ஆர்டர் வெளியே வரல.
ஆர்டர் ரிசர்வ்டு, ஆர்டர் ரிசர்வ்டு
ஆமாம், ஆனால் ஆர்டர் நாங்கள் பார்த்துட்டோம், ஆர்டர்லாம் எங்கள்கிட்ட இருக்குது,
இல்ல, ஜட்ஜ்மெண்ட் ஆர் ஆர்டர்ஸ் ரிசர்வ்டுன்னு சொல்லிட்டாங்க.
ரிசர்வ்டு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் வெளியே வரவில்லை, ஆர்டர் வெளியே வரவில்லை. ஏதோ அவர் பையன் போயிட்டு நீதிபதி பையன் கொண்டு போய் ஆர்டர் அவர் வீட்டில் கொண்டு போய் கொடுத்த மாரியும், அவங்க ஆர்டரை பார்த்துட்டது மாரியும், படத்தை வெளியிடலாம் சொன்னது மாரியும் சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வாறு எந்த நீதிபதியும் வீட்லேயும் போக மாட்டாங்க.
இல்லாத நிலைமையில ஒரு சேனல்ல முன்கூட்டியே வந்து தகவல் கொடுத்தது யாரு? அது வந்து ஆர்டர்.
அதை பற்றி நாளைக்கு நான் சைபர் கிரைமில் போலீஸ் ஆஃபீஸ் கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். இந்த மாதிரிலாம் தவறு பண்ணிட்டு இருக்கிறாங்க, தவறுதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, நீதிபதியோட பேரும் கெடுத்துட்டு இருக்காங்க. இதோட சேர்த்துது நிச்சயமாக அவங்கெல்லாம் ஹையஸ்ட் ரிகார்டு உள்ளவங்க. அந்த மாதிரி ஒரு தவறு நடக்காது நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். நாளைக்கு கமிஷன் ஆஃபீஸில் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன் இதை பற்றி நான் என்னான்ட்டு. இந்த மாதிரி ஒரு ஆர்டர் உடைக்கப்படவே இல்லை, அதுக்குள்ளே உடைத்து விட்டாச்சு உடைத்து விட்டாச்சு சொல்லிட்டு டிவியில் கூட சேனலில் வந்துருச்சு, இந்த மாதிரி ஆர்டர் வந்துட்டு உடைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. அது எவ்வளோ பேர் தவறு அது?
இப்போ பட்ஜெட் லீக் ஆச்சுன்னா கோர்ட்டுக்கு போகலாம்.
ஆமாம்,
அதுமாதிரி ஆர்டர் நீங்க ரிலீஸ் ஆயிட்டு ரிசர்வ்டு
ஆர்டர் லீக் ஆகவில்லை, அவங்களாம் போய் சொல்கிறாங்க. ஆர்டர் லீக் ஆகவில்லை, அவங்க சொல்கிற மாதிரி படத்தை வெளியிடலாம் படத்தை வெளியிடலாம் சொல்கிறது தப்பு. ஆர்டர் லீக் ஆகவில்லை, இது வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் ஆர்டர் லீக் ஆகவில்லை.
இதுக்கே ஒரு ரிட் பெட்டிஷன் போடலாமே.
அது ஆர்டர் லீக் ஆனதை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஜெராக்ஸ் காப்பி நாங்கள் பார்க்கல, ஆனால் ஜெராக்ஸ் காப்பி அவங்க பார்த்துட்டாங்களா? ஆர்டரோட ஜெராக்ஸ் காப்பி அவங்க பையன் கொண்டு போயிட்டு, விவேக் அவங்க பையன் கொண்டு போயிட்டு கொடுத்ததா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி நிச்சயமாக கொடுத்து ஒரு நீதிமன்றத்தில் அந்த மாதிரி போக மாட்டாங்க, நிச்சயமாக கொடுத்துருக்க மாட்டாங்க. அவர் பையன் cinema வில் இருக்கிறது உண்மை. ஆனால் நீதி நிச்சயமாக தழுவாது வலுவாதுன்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம்.
இந்த பணம் சம்பந்தப்பட்ட மற்ற ஃபைனான்சியர்லாம் 52% ரிட்டர்ன் வாங்கிட்டு படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு உதவி பண்றேன்ட்டாங்க.
ஆ
ஆனா நீங்க முழு தொகையும் வேணும்னு கேக்குறீங்க.
ஆமாம்
படம் வந்து வந்தாதான் உங்க பணம் வரும்.
ஆமாம்
ஏன்னா உங்க பணம் படத்துல இருக்கு.
ஆமாம்.
நீங்க வர
என் பணம் மட்டும் பணத்தில் இல்லை, என் பணம் மட்டும் பணத்தில் இல்லை, ஸ்டூடெண்ட்டோட பணமும் படத்தில் தான் இருக்குது. ஸ்டூடெண்ட் ஏன் தடை உத்தரவு கேட்கலன்னு எனக்கு தெரியல அது என்னன்னு. ஆனால் ஸ்டூடெண்ட்லேருந்து வாங்கின பணமும் படத்தில் தான் போட்டிருக்கிறாரு.
இல்ல சார்,
பல பேரோட வாழ்க்கையோட பணம் படத்தில் இருக்குது. ஏன் போலீஸ்காரங்க அதை அட்டாச் பண்ணலைங்கிறது எனக்கு தெரியாது என்னன்ட்டு. அது
கேள்வி என்னன்னா, படம் வெளியானதுக்கு அப்புறம் தானே உங்க பணத்தை கொடுக்க முடியும்.
பணம் வெளியானதுக்கப்புறம் கொடுக்க முடியாது. பணம் வெளியெடுத்துக்கு முன்னாடி கொடுக்குறது தான் ஃபைனான்சியர்ஸ். இல்லை, பணம் வெளியானதுக்கப்புறம் நாளைக்கு ஒரு நாள் கூட பணம் ஓடாமல் போயிடும்.
இல்ல சார், நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? படம் வெளியில வர்றதுக்கான அணுகுமுறைகள் இருக்கு இல்லையா?
ஆ,
நான் கொஞ்சம் அசல்ல குறைச்சிக்கிறேன் அப்படின்னு ஃபைனான்சியர் வர்றது இயற்கை.
அது நாங்கள் பண்ணுறது கிடையாது. இயற்கை. ஆனால் இது வரைக்கும் என்னிடம் யாரும் வந்து பேசவில்லை, யாரும் என்னிடம் வந்து பேசவில்லை, என்னை அப்ரோச் பண்ணவில்லை.
அதை நீங்க ஏதாவது குறைச்சிக்கிட்டீங்களா?
குறுக்க வழியில் தான் முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறார்கள்.
இல்ல இப்போ உங்களை அப்ரோச் பண்ணா குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது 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 பேசுகிறப்ப குறைச்சிக்கலாம். ஆனால் இப்போது வரைக்கும் அவங்க குறுக்கு வழியில் தான் சென்று கொண்டு இருக்கிறார்கள்.
இல்லை, அவர் தூதரா செயல்படுறேன்னு சொல்றாரு, பஞ்சாயத்து பண்றேங்கிறார்.
அவருக்கு அது பண்ணட்டும், அது பண்ணலாம், அது தப்பு கிடையாது. அது பஞ்சாயத்து பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் இப்போ இது வரைக்கும் அவங்க குறுக்கு வழியில் தான் முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். நீதிபதி விலை வாங்கி கொள்வோம், நீதிபதிகள் எங்களுக்கு ரொம்ப க்ளோஸு, நீதிபதி எங்கள் ஃபேமிலி எங்களுக்கு க்ளோஸு, நீதி பசங்க எங்களுக்கு க்ளோஸ், அவர் cinema வில் இருப்பதாக சொல்லி கொண்டு அப்படி கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். நீதிபதி பையன் விவேக் எங்கிறபோது cinema வில் இருப்பது உண்மை. ஆனால் நீதிபதி அவ்வாறு கிடையாது. சினிமாக்காரங்க பிடிச்சா நீதிபதி ஒன்றா எல்லாரும் செஞ்சுடுவாங்கிறது கிடையாது. இது ஒரு ஏமாற்று வேலை தான் இது.
இல்லை, அவர் என்ன சொல்றாருன்னா, காமாயிட்டாரு cinema வில் இதில் பஞ்சாயத்து பண்ணி கொஞ்சம் குறைச்சி கிடச்சி பேசி ரிலீஸ் பண்றேன்.
அது வேற விஷயம். இன்னைக்கு அந்த விஷயம், இன்னைக்கு குறுக்கு வழியில் படம் நாங்கள் வந்துட்டு ஆர்டரை வாங்கிட்டோம், ஆர்டர் உடைக்கப்பட்டு விட்டது போட்டுட்டு இருக்காங்க. அது தவறு. அது அது தவறு. அது தவறான news. அது தவறான நியூஸை பரப்பிட்டு இருக்கிறாங்க. விவேக் எங்களுக்கு ரொம்ப க்ளோஸு, நீதிபதியோட பையன் எங்களுக்கு ரொம்ப க்ளோஸு, அவர் சொன்னால் நீதிபதி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நிச்சயமாக அவர் கிடையாது. விவேக வேணால் அவங்களுக்கு க்ளோஸாக இருக்கலாம், நீதிபதி மகன் வேணால் அவர் க்ளோஸாக இருக்கலாம். நீதிபதி நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு வழிக்கு போக மாட்டாங்க. நிச்சயமாக நியாயம் கிடைக்கும் என்று நம்பிக்கொண்டு இருக்கிறோம்.
நீதிபதியோட பையனும் இதுல இது பண்றான்னு சொல்றீங்களா
வழக்கு போட்ட எங்களுக்கே ஆர்டரை பற்றி தெரியாது, அவங்களுக்கு ஆர்டர் தெரிஞ்சு போச்சியாம். ஆர்டர் ஜெராக்ஸ் காப்பி வீட்டில் இருக்குங்கிறாங்க.
சார்? இப்போ முடிவா என்ன சொல்ல வரீங்க? என்ன திரும்ப திரும்ப
அதான் திருப்ப திரும்ப திரும்ப இதே தான் சொல்லிட்டு இருக்கிறோம். குறுக்கு வழியில் போய் ஆர்டரை வாங்கிட்டோம், நாங்கள் உடைச்சிட்டோம்னு சொல்கிறாங்க. ஆர்டரை உடைப்படவில்லை. குற்றவாளிக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. குற்றவாளி ஜெயிலில் இருக்கிறாரு, பல குற்றங்களை புரிஞ்சு ஜெயிலில் இருக்கிறாங்க, பல பேரை ஏமாற்றி இருக்கிறாரு. நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு ஆர்டர் போட்டிருக்க மாட்டாங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அப்போ அது
இல்ல படமே வெளியே விடக்கூடாதுன்றீங்களா?
சார், இப்போ 10ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுதுன்றாங்க.
இல்ல
இப்போ நீங்க வந்து தேட்டர் உரிமையாளர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் நீங்க எதனா சொல்றீங்களா?
ஆமாம், எல்லாருக்கும் சொல்கிறோம், இந்த மாதிரிலாம் பணம் ஆர்டர் உடைக்கப்படவில்லை, யாரும் இதை நம்பி ஏமாற வேண்டாம்னு சொல்கிறோம் நாங்கள். அதை
சார், படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா சார்?
படம் இப்போதைக்கு இன்னும் நீதிமன்ற தடை உத்தரவு உள்ளது. யாருக்கும் பணம் செட்டில் பண்ணாமல் எப்படி வெளியிட வரும், எப்படி வெளியில் வரும்? ஒவ்வொருத்தருக்கும் 4 கோடி வழக்கு ஒருத்தர் கேஸாக கொடுத்துருக்கிறாரு. திரு குந்தியோட திரு சவரத்தம் கிரீசன் ஒருத்தர் 4 கோடி ரூபா கேஷ் கொடுத்துருக்கிறாரு. இன்னொருத்தர் ஜஸ்வந்த் பண்டாரிங்கிறவர் 6 கோடி ரூபா பணம் கொடுத்துருக்கிறாரு. இன்னொருத்தர் வந்துட்டு 4 கோடி ரூபா பணம் கொடுத்துருக்கிறாரு. இதே மாதிரி நிறைய பேர் பணம் மொத்தம் 20-22 கோடி ரூபா பணம் கொடுத்துருக்குறாங்க. எல்லாரும் செட்டில் பண்ணாமல் எப்படி பணம் வெளியே வரும்?
சார், இந்த படத்தை தயாரிப்பாளர் மதனா, சூப்பர் ஹிட் பிலிம்ஸா, இல்லாட்டி Raghava Lawrence?
இந்த படத்துக்கு தயாரிப்பாளர் வேந்தர் மூவிஸ் மதன் தான். வேந்தர் டிவி வேந்தர் மூவிஸ் ஒன்று தான். நான் எப்பொழுதும் சொல்லியிருக்கிறேன். நான் அது ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன், வேந்தர் மூவிஸ் வேந்தர் டிவி ஒன்று தான். இதில் பச்சைமுத்து தொடர்பு இருக்குதுன்னு ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருக்கிறேன். இன்றைக்கும் சொல்கிறேன் நான், அவருக்கு தொடர்பு இருக்குது, அது நீதிமன்றத்தில் நான் நிரூபிப்பேன் நான்.
மாதிரி ஃபைனான்சியர்லாம் சார் முறைப்படி டாக்குமெண்ட் இல்லாம பணம் கொடுக்கறது இல்லை.
ஆமாம், எல்லா டாக்குமெண்ட் நீதி
ஏன் இப்போ கொடுக்கறது இல்லை? இப்போ நீங்க அந்த மாதிரி எந்த டாக்குமெண்ட்டும் இல்லாம பணம் கொடுத்துருக்கீங்க.
எல்லா டாக்குமெண்ட்டை வச்சு தான் பணம் கொடுத்துருக்கோம். எல்லா டாக்குமெண்ட்டும் நீதிமன்றத்தில் இருக்குது. எல்லா டாக்குமெண்ட் பார்த்து தான் ஆர்டர் உத்தரவு போடுவாங்க. சும்மா உடனே ஒரு உத்தரவு போட்டுற மாட்டாங்க. இப்போ வந்து இப்போதைக்குள்ள மேட்ரு என்னன்னாக்க, நாங்கள் குறுக்கு வழியில் சென்று விட்டு ஆர்டரை வாங்கி விட்டோம். நீதிபதி எங்களுக்கு ஆர்டரை வீட்டுக்கே அனுப்பிவிட்டார்.
ப்ராப்பர்ட்டி எதுவும் வச்சுக்காம நீங்க பணம் கொடுத்துருக்கீங்களா?
அது cinema வச்சு தான் பணம் கொடுத்துருக்கோம். இந்த Motta Shiva Kettaa Shiva தான் பணம் கொடுத்துருக்குறோம். அது அக்ரிமெண்ட்டில் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. Motta Shiva Kettaa Shiva தான் பணம் கொடுத்துருக்கோங்கிறது எல்லாமே அதில் இருக்குது. அதனால் யாரும் நம்பி, அதெல்லாம் யாருமே நம்பி ஏமாந்து போக வேண்டாம். குறுக்கு வழியில் ஆர்டரை உடைத்து விட்டோம்னு சொல்கிறது தவறு. அது நீதிமன்ற குறுக்கு வழியில் யாருக்கும் போக முடியாது. நீதிமன்றத்து மேல் முழு நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது
நீதிபதியோட மகனை பயன்படுத்தி அதன் மூலமா அவங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வர வைக்க அவங்க முயற்சி பண்றாங்கன்னு சொல்றீங்களா?
அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தவறுங்கிற நான் சொல்ல, அது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
நீதிபதி மகன் மேல நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா?
நான் குற்றச்சாட்டு வைக்கல. அது எல்லாரும் சொல்கிறத நான் தவறுங்க நான் சொல்ல வரேன். நான் இப்போ நீதிபதி மகன் வேணால் அவங்களுக்கு வேண்டியவராக இருக்கலாம். நீதிபதியோர் மகன் cinema வில் இருப்பதால் cinema வில் வேண்டியவர்களாக இருக்கலாம். அந்த குற்றத்தை நான் சொல்லலை, மக்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களாம். எல்லா சினிமாக்காரங்களும் இந்த மாதிரி நாங்கள் போய் ஆர்டர் வெக்கேட் பண்ணிட்டோம், ஆர்டர் வெக்கேட் பண்ணிட்டோம், போத் ஆர்டர் வெக்கேட் ஆச்சு, வெக்கேட் ஆச்சு, இன்னும் உத்தரவே வரல. ஒன்றும் ஃபார் ஆர்டர்ஸ்னு போட்டு தான் போட்டிருக்காங்க தவிர அது ஆர்டர்ஸ் லிஸ்ட்டில் வந்து தான் ஆர்டர் போடுவாங்க. நீதிபதிக்கு அவன் என்ன ஆர்டர்னு தெரியாது, எங்களுக்கே என்ன ஆர்டர்னு தெரியாது. அதுக்குள்ளே ஜெராக்ஸ் காப்பி எங்களுக்கு வந்துருச்சு, நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம், எங்கள் அவர் பையன் மூலமாக ஜெராக்ஸ் காப்பி வந்துருச்சுங்கிறாங்க. நிச்சயமாக அவ்வாறு கிடையாது. ஜெராக்ஸ் காப்பி ஒன்றும் வரல, ஆர்டரே ஒன்றும் போடலை.
சார், நீங்க எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க சார் படம் ரிலீஸ் பண்றதுக்கு?
அது வேறு விஷயங்க. அது அது நாங்கள் 11 கோடி வரணும்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ தந்தி டிவியில் இது வந்திருக்குது, போத்ராவின் ஆர்டர் உடைக்கப்பட்டது அப்படி தந்தி டிவியில் போட்டிருக்கிறாங்க. நடிகர் Raghava Lawrenceோட படம் தள்ளுபடி செய்யப்பட்டது போட்டிருக்கிறாங்க.
சௌத்ரி உள்ளதில்லைங்கிறாரு. சௌத்ரி உள்ளதில்லைங்கிறாரு.
சார் அப்படியே லெஃப்ட் ரைட் எவ்வளவு எதிர்பார்க்குறாங்க
கட்டட்டுமா?
இந்த காப்பியை நான் எல்லாரும் கொடுக்குறேன். அதே மாதிரி வாட்ஸ்அப்லேயும் போத்ரா வீடு ஆர்டர் உடைக்கப்பட்டது போட்டிருக்கிறாங்க.
சார்? போத்ரா சார், சின்ன விஷயம் சார், மீடியா கூப்பிட்டுருக்கீங்க. இப்போ என்னன்னா உங்களோட மீடியாமலே பஞ்சாயத்து முடிச்சிருங்க. உங்க எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க நீங்க படம் ரிலீஸ் பண்றதுக்கு?
சார், எதிர்பார்க்காத நீங்கள் நாளைக்கு கொடுக்க முடியாது, அவங்க கொடுக்க முடியாது. நீதிமன்றம் என்ன உத்தரவு போடுதோ அது வரைக்கும் இருக்குது. நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து பேச முடியாது. இது வந்துட்டு இது வாட்ஸ்அப்பில் பரப்பிட்டு இருக்கிறாங்க. போத்ரா தொடர்ந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது, போத்ரா தொடர்ந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வழக்கு ஒன்றும் தள்ளுபடி ஆகலை, பொய் சொல்லியிருக்கிறாங்க.
அப்புறம் சூப்பர் சௌத்ரியை அரெஸ்ட் பண்ண ஒரு கேஸ் போட்டிருக்கீங்களே,
ஆமாம்,
சார் சப்போஸ் படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அதை பத்தி என்ன சொல்லுங்க? இருங்க, கேள்வியே முடியலையா?
நான் கேள்வியை கேட்குறேன், படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
இல்ல இருங்க, இதுதான் இது அது
அதுவே ஃபஸ்ட்டு ஒரு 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 கோர்ட்டில் ஒரு இன்ஜெக்ஷன் பெண்டிங் இருக்கிறப்ப நான் படத்தை ரிலீஸ் பண்ணுறோன்னு தியேட்டர்லாம் போடுறதே ஃபஸ்ட்டு தப்பு. அது மேலே தான் அரெஸ்ட் இது கேட்டிருக்கோம். நிச்சயமாக அரெஸ்ட் கிடைக்கும், நிச்சயமாக அரெஸ்ட் வரும். அதில்
இல்லை தெளிவா எங்களுக்கு புரியல. அது சிலர் கேட்குறாங்க, சௌத்ரியும்
ஆர்பி சௌத்ரி பத்தி சொல்லுங்க சார்.
ஆமாம், சௌத்ரியும் டாக்டர் செல்வமும் நீதிமன்ற தடை உத்தரவு இருக்கிறப்ப நாங்கள் வெளியிட போகிறோம்னு சொல்லிட்டு கோர்ட்டையும் மிரட்டுறாங்க, பப்ளிக்கும் மிரட்டுறாங்க.
டாக்டர் செல்வனா எந்த விதத்தில் கனெக்ட்?
அந்த மாதிரி தடை உத்தரவு உடச்சி நாங்கள் வெளியிட்டுருவோம் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி போட்டதே ஃபஸ்ட்டு தப்பு. அது மேலே தடை உத்தரவு கேட்டிருக்கோம், அது நீதிமன்றத்தில் ஃபைல் பண்ணியிருக்கோம். அதை நிச்சயமாக அவங்கள அரெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கோர்ட்டு உத்தரவு மீறி பண்ணுதுங்கிறது நிச்சயமாக அரெஸ்ட் பண்ணுவாங்க. நீதி கோர்ட்டு உத்தரவு நீதி மீறி வெளியிட முயற்சி பண்ணுறது.
உங்கள்கிட்ட ஒப்பந்தம் வரும்போது மதன் தானே தயாரிப்பாளர்னு சொன்னாங்க. சூப்பர் விட்டு இல்லை இல்லை இல்லை, நான் சொல்ல கேள்வி முடிச்சுக்கிறேன், என்ன அவசரப்படாதீங்க.
ஆமாம், எல்லாருக்கும் அதே தான், எல்லாருக்கும். ஆ
உங்கள்கிட்ட வரும்போது மதன் தயாரிப்பாளர் சொல்லப்பட்டது, திடீர்னு சௌத்ரி எப்படி உள்ள வந்தாரு?
ஆமாம், அது மதன் உள்ளே இருக்கதான் சில பேர் போலியாக முயற்சி பண்ணாங்க, அது நடக்கலை. அது சில பேர் போலியாக நாங்கள் தான் தயாரிச்சு சொல்லிட்டு வெளியிட முயற்சி பண்ணாங்க, அது நடக்கலை.
அப்படி போடு.
அது இப்போதைக்கு வந்துட்டு மதன் சூப்பர் குட்டி ஃபிலிம்ஸ் வழங்கும் தான் போட்டுருக்குறாங்க. வழங்குங்கிறது யார் வேணால் வழங்கும் போடலாம், அது வேறு விஷயம். மதன் தயாரிச்சதுங்கிறது இன்றைக்கி பேப்பரில் வந்துட்டு உலகமேகம் மதன் ரிலீஸ் தான் வந்துட்டு இருக்குது. மதன் தான் எல்லாத்தையும் பணம் வாங்கியிருக்கிறாரு, வேறு யாரும் பணம் வாங்கலை.
சரி சார், ஜெயிலில் இருக்கும்போது எப்படி அவர் ரிலீஸ் பண்ண முடியும்?
இதோ இருக்குது இதில். அதான் வெளில இருந்துட்டு அவர் டி சிவா, அம்மா கிரியேஷன் டி சிவா மூலமாக எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கதா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அம்மா கிரியேஷன் டி சிவா தான் எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கிறார்.
அதுவும் பினாமியா?
அவருக்காக பினாமியாக செயல்பட்டு இருக்கிறாரு, பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இப்போ ஜெயிலில் இருந்து என்ன வேணா பண்ணலாமா சார்? இல்லை, எனக்கு புரியல.
ஆ
இல்லை இல்லை இல்லை, நான் இல்லை இல்லை சார், ஒருத்தர் உள்ள இருக்காரு, கோர்ட்டு ரிலீஸ்ன்னு போடுது, கோர்ட்டு தெரியாதோ உள்ள இருங்க எப்படி ரிலீஸ் பண்ண முடியும்?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவங்களுக்கு பினாமியாக சில பேர் செயல்பட்டு இருக்காங்க, அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்களாம். அவருக்கு பினாமியாக சில பேர் செயல்பட்டு இருக்காங்க.
ஓ, cinema விலையும் போனா பினாமி இருக்காங்களா?
சார், இதுல லாரன்ஸோட ரோல் என்ன சார்?
ஆமாம், லாரன்ஸும் படம் வெளில வரது ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. பணம் கொடுக்காம படம் எப்படி வெளில வைக்கிறேன் அவரும் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுவும் பெஸ்ட்டு தவறு. லாரன்ஸ் மீதும் ஒரு
உங்களுக்கு தர வேண்டிய பாக்கி எவ்வளவு இருக்கு எக்ஸாக்டா?
11 கோடிடா.
லாரன்ஸ் மீதும் வழக்கு தொடுத்து உள்ளோம். லாரன்ஸ் மீது கமிஷன் ஆஃபீஸ் கம்ப்ளைண்ட் இருக்குது. ஃபர்ஸ்ட் அவர் நான் வெளியிடறதுக்கு முயற்சி பண்ணார். Raghava Lawrence ஃபிலிம்ங்கிற பேரில் வெளியிடறதுக்கு முயற்சி பண்ணார் ஃபர்ஸ்ட் அவர். அவரால் முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் வந்து அவர் முயற்சி பண்ணார், அவரால் முடியாமல் போயிடுச்சு. இப்போ டாக்டர் சிவபாலன் பண்ணிட்டு இருக்கிறாரு. டி சிவா அம்மா டி சிவா பேக்கிங்கில் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பையன் தான் அவங்க ரொம்ப க்ளோஸாக, விவேங்கிற பையன் அவங்க ரொம்ப க்ளோஸ்ன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அதை வச்சு மூவ் பண்ணி நாங்கள் ஆர்டர் உடைச்சிட்டோம், ஆர்டர் உடைச்சிட்டோம், ஆர்டர் உடைச்சிட்டோம் சொல்லிட்டு இருக்காங்க. படத்தை நிச்சயமாக நாங்கள் வெளியிட்டுருவோம்னு சொல்கிறாங்க. படம் நிச்சயமாக இப்போதைக்கு வெளில வராது. அதோட ஆர்டர் காப்பி இன்னும் இது வரைக்கும் வரல. நீதிமன்றம் அவள் உத்தரவு கொடுக்கவில்லை இது வரைக்கும். ஒன்று உயர்நீதிமன்றத்தில் 2 இடத்துல கேஸ் பேரலாக நடந்துட்டு இருக்குது. 2 நீதிபதிகிட்ட வந்துட்டு இருக்குது. 2 நீதிபதியும் இது வரைக்கும் ஆர்டர் கொடுக்கல ஒன்றுமே. அவங்க ஆர்டரை பார்த்துட்டு சொல்கிறது பொய். என்னமோ நீதிபதியை சமயத்தில் நீதிபதி வீட்டில் அவங்க வீட்டில் போய் ஆர்டர் கொடுத்துட்டாங்களாம். அதெல்லாம் நம்ப முடியுமா?
இந்த படத்துக்காக நீங்க எவ்வளவு அமௌண்ட் அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க?
நாங்கள் இதில் 7.5 கோடி ரூபா பணம் கொடுத்துருக்குறோம்.
அது எப்படி கொடுத்தீங்க? கேஷா செக்கா சார்?
அதில் சில பணம் செக்காகவும் இருக்குது, சில பணம் கேஷாகவும் இருக்குது.
சார், நீதிமன்ற தரப்புல இந்த ஆர்டர் கசிஞ்சுன்னு அவங்க சொல்றாங்களே, அது யாரு?
ஆ
அது யாரை
இல்லை, ஆர்டரை கசிஞ்சது அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்களா? எல்லாத்தையுமே போய் விவேக் மூலமாக நாங்கள் ஆர்டர் வாங்கிட்டோம், ஆர்டர் காப்பி எங்களுக்கு தான் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க.
நீங்க யார் மேலாம் சந்தேகப்படுறீங்க?
நம்மளுக்கு எந்த சந்தேகம், நமக்கு நீதிமன்றத்து மேலே முழு நம்பிக்கை நாங்கள் வைத்திருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு இதுவும் நடக்காது. நிச்சயமாக நீதிமன்றம் எங்களுக்கு இன்றைக்குன்னு இல்லை, நடிகர் ரோஜா பீரியட்லேருந்து சரி அன்றைக்கிலேருந்து எங்களுக்கு நீதிமன்றம் ஒத்துழைப்பு தான் குடிச்சிட்டு இருக்குது. நீதிமன்றம் தவறாக நடக்கவில்லை, இது வரைக்கும் தவறாக நடக்கலை நீதிமன்றம்.
சினிமால 10 ரூபா 10 ரூபா cinema சொல்லிட்டாரு சார்.
Okay sir.
ஏன் அதே தான் தெளிவா இருக்கு, தெளிவா இருக்கு.
ஆ ஆ
Sir
அதனால
sir
அதில் கடைசியாக நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா,
sir sir ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார். நீதிபதி மகனே வந்து நீ இப்படி சொல்றீங்களே, உங்க நீதி எப்படி கரெக்டாக வரும்னு நினைக்கிறீங்க?
நான் சொல்லலை ஐயா, இந்த மாதிரி வாட்ஸ்அப்லேயும் எல்லா இடத்துலையும் பரப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாத்துலேயும் உயர்நீதிமன்ற நீதிபதி விமலாவோட பையன் விவேக்குங்கிறவர் எங்களுக்கு ரொம்ப க்ளோஸு, அவரை வச்சு நாங்கள் மூவ் பண்ணிட்டோம் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் நம்பலை. நாங்கள் நீதிமன்றத்து மேலே முழு நம்பிக்கை வைத்துள்ளோம். அந்த நீதிபதி மேலே ஒரு தவறு இது வரைக்கும் நடக்க கெட்டதாக இது வரைக்கும் நடக்க தெரிய வரவில்லை. முழு நம்பிக்கை நீதிமன்றம் வச்சிருக்கோம். நீதிமன்றம் எங்களுக்கு நல்லா உத்தரவு வரும்னு நம்பிக்கை இருக்கோம். அதனால் இப்போதைக்கு படம் வருது, படம் சொல்லிட்டு எல்லா விநியோகஸ்தர்களும் தியேட்டர்களும் ஏமாந்து போக வேண்டாம். எல்லா விநியோகஸ்தர்களும் தியேட்டர் அதிபர்களும் ஏமாந்து போக வேண்டாம். இந்த படம் 10ஆம் தேதி ஒன்றும் ஆர்டர் உடைக்கப்படவில்லை. ஆர்டர் உடைக்கப்பட்டு விட்டதுன்னு சொல்கிறது தப்பு. அந்த ஆர்டர் காப்பி நாங்கள் பார்த்து விட்டோம்னு சொல்கிறது தப்பு. அது நீதிபதி மகன் வேணால் க்ளோஸாக இருக்கலாம், நீதிபதி அவ்வாறு நிச்சயம் கொடுக்க மாட்டார்கள்.